அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. 9 நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு நேச வீடு கன்னி, அது கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியே இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த 25 நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடகராசிக்கு தாயார், வீடு, வண்டி, வாகனம், சுக லாபாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். கடகராசி அன்பர்களுக்கு நான்காம் வீட்டின் அதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் வீடு மாற்றம், இடம் மாற்றம், வேலை விஷயமா வெளியூர், வெளியிட வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த 24 நாட்கள் சந்திக்கலாம். நான்காம் வீட்டின் அதிபதி மூன்றாவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு வீடு சார்ந்த, வண்டி வாகனங்கள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். வீடு சொத்து வழியில் விரயங்களும் ஏற்படும். வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, நிலபுல சொத்துக்கள் உள்ளவர்களுக்கு பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் வழினா வம்படியாக தடம் இருக்குது அப்படி அப்படின்னு உங்ககிட்ட சண்டைக்கு வர்றதுக்கான வாய்ப்புலாம் உண்டு. கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது புதிய வேலை, புதிய பதவி, அதிகாரங்கள்லாம் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். பெரும்பாலும் பகை சத்துரு நாசம், இட மாற்றங்களை ஏற்படுத்தும். கடகராசியை பொறுத்தவரை சுக்கிரன் பலம் குறைந்தால் கடகராசி என்பதற்கு யோகம். கடந்த 26 நாட்கள் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு கொடுக்காத நன்மைகளை மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பெரிய அளவு அதிர்ஷ்டங்களை கொடுக்கப் போகிறார். கடகராசிக்கு 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய யோகம். வெற்றி ஸ்தானத்திலே குரு வரும்போது நினைச்ச காரியங்கள், தொட்ட காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் அனைத்து வெற்றியோடு திரும்பி வரலாம்.
ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை சுக்கிரன் கேது மேல் விழுகிறது. சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து சுக்கிரனை பார்வை செய்யும்போது சுக்கிர பகவானுடைய நேச பலவீனம் கடகராசி என்பதற்கு நன்மையிலேயே முடியும். பண வரத்தை லாபத்தை எப்படியும் பெற்று தந்து விடுவார் குருபகவான். குருபகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். இதுவரை தடுமாற்றமாக இருந்துச்சு, எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கவில்லை. நீங்கள் வந்து முடிவாக எதையும் வந்து முயற்சி செய்யவில்லை. உங்களுடைய முயற்சிகள் வந்து உடனுக்குடன் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. கடகராசிக்கு 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து செவ்வாயினுடைய நான்காம் பார்வையில் சுக்கிரன் கேதுவை பார்வை செய்கிறார். செவ்வாய் பகவானுடைய பார்வை சுக்கிரன் மேல் விழும்போது இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் கெட்டால் உங்களுக்கு யோகம் வரும். இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடியவர்கள் வரன் பார்க்கலாம். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. உணவு சார்ந்த உணவு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் பூ வெள்ளாமை விளைச்சல் கூடும். பூ வியாபாரிகள், பூ விவசாயிகளுக்கு நல்ல தன லாபம் உண்டு. கடகராசிக்கு 9வது வீட்டிலே ராகு அமர்ந்து சுக்கிரனை பார்வை செய்கிறார். பாக்கியத்திலே ராகு இருக்கும்போது கடகராசி என்பர்கள் இளைஞர்கள் தந்தையை விட்டு பிரிந்து, பூர்வீகத்தை விட்டு பிரிந்து வெளியூரில் வெளிநாட்டில் தங்கி உங்களுடைய சுய முயற்சி, சுய உழைப்பால் சுய சம்பாத்தியம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை வந்து இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். வெளியூர் வெளியிட வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புலாம் கடகராசி இளைஞர்களுக்கு உண்டு. கடகராசிக்கு 8வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறைகிறது. சனி பகவான் வந்து இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது நீங்கள் வந்து வார்த்தையில் மட்டும் உங்கள் பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். யாரையும் எடுத்தெறிந்து வெட்டு வெட்டுக்குன்னு வாடா போடா அப்படின்னு பேசுனீங்கன்னா அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கோச்சாரத்திலே 8ஆம் வீட்டில் சனி வரும்போது வார்த்தையால் அகப்பட்டு விட்டால் அவர்கள் வந்து வாழ்க்கையில் மேலுக்கு வரவே முடியாது.
முன்னோர்கள் பெரியோர்கள்லாம் பழமொழி சொல்லுவார்கள், சொன்ன சொல் அழிஞ்சா சொத்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு. கடகராசி அன்பர்கள் சொல் அழியாமல் பார்த்துக்கணும். யாரையும் குறை சொல்லாமல், யாரிடமோ வாக்கு கொடுத்து மாட்டிக்காமல் பார்த்து கொண்டீங்கன்னாவே அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரை சூரியன் தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு உங்களுக்கு தடையில்லாமல் பண வரத்து உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். குரு பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் போட்டி போடாதீங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. உங்கள் தம்பி தங்கைகளிடம் போட்டி போட்டிங்கன்னா உங்களை கதற விடும். தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் கவனமாக இந்த 25 நாட்களை கடப்பது கடக ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.